அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். பிஜே கேள்வி நேரங்களா?
ஆமா ஆமா, வளைகுடா கேள்வி நேரம் தான். பிஜே பக்கத்துல தான் இருக்காங்க. உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்க உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
நான் பஹ்ரைன்ல இருந்து பேசுறேன். அப்துல் ஹமீது முகமது பந்தர். முகமது பந்தர்,
முகமது பந்தர், மாஷா அல்லாஹ், உங்க கேள்வியை கேளுங்க இப்போ.
தஞ்சாவூர் மாவட்டம். இஸ்லாமிய கொள்கையை நிலைநாட்ட வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் ஜாக்கோடு இணைந்து செயல்பட்டவன். நீங்க எந்த ஒரு அடிப்படை காரணமும் இல்லாம அதிலிருந்து விலகி வேறொரு அமைப்பை தங்களின் தலைமையில் கீழ் உருவாக்கியது வந்து மாபெரும் குற்றம் எனவும், அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள் என்றும், ஒன்றுபட்டு ஓரணியாக செயல்பட்டு வந்தவர்களை தங்களுடைய சுயநலம் ஒன்றுக்காக மட்டுமே நீங்கள் அந்த அமைப்பை குலைக்க முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள்.
முகமது பந்தரை சேர்ந்த அப்துல் ஹமீத் அவர்கள் பஹ்ரைன்ல இருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இது மார்க்க சம்பந்தமான ஒரு கேள்வியாக இல்லாட்டாலும் கடந்த கால வரலாறை மக்களுக்கு சொல்வதற்கு பயன்படக்கூடிய ஒரு கேள்வி என்பதால் இது ஒரு நல்ல கேள்விதான். அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஜாக்குங்கிற அமைப்புல நீங்க சேர்ந்திருந்தீங்க, அதுல இருந்து ஒரு காரணம் இல்லாம வெளியே வந்தீங்க, இது பயங்கர குற்றம், இது மாதிரி செய்யறது மார்க்கத்துல தப்பு என்று ஒரு தீர்மானத்தை அவர் சொல்கிறார். நம்ம என்ன காரணத்துக்காக பிரிந்தோம் என்று நம்மிடத்தில் கேட்காம ஒரு காரணமும் இல்லாம பிரிந்தீங்கன்ற ஒரு ஜட்ஜ்மெண்டே பண்ணிவிட்டார். அதனால அது பற்றிய வரலாறை உங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். துவக்க காலத்திலே ஏகத்துவ பிரச்சாரத்தை நம்ம செய்து வந்த பொழுது பல ஊர்களில் பல்வேறு பெயர்களில் மக்கள் செயல்பட்டு வந்தார்கள். அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைவராக என்னை தேர்வு செய்தார்கள். ஒரு வருட காலம் நான் அந்த தலைமை பொறுப்பில் இருந்து செயல்பட்டு வந்தேன். அதன் பிறகு இந்த நிர்வாக பொறுப்புகளையும் பிரச்சார பணியையும் சேர்த்து பார்க்க முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது எனக்கு பிரச்சார பணி மாத்திரம் போதும், நிர்வாகத்துக்கு நீங்க வேற ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் இன்னொருவர் அதனுடைய தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார். அதன் பிறகு அந்த தலைவரின் கீழே நீண்ட நெடுங்காலம் நம்ம பிரச்சாரம் செய்து வந்தோம். அப்படி வரக்கூடிய காலத்தில் அதிலிருந்து நாங்கள் வெளியேறுவதற்கான பல காரணங்கள் ஏற்பட்டன. முதல் காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயம் அன்றைய நேரத்தில் தடா என்ற பெயரில் இன்னும் பல விஷயங்கள்ல தொடர்ந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது. அப்ப அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட காரணத்தினால பலவிதமான துன்பங்கள் இந்த சமுதாயம் அனுபவித்தது. அப்ப அதுக்கு எதிராக களமிறங்கி போராட வேண்டும் என்பதற்காக நாம ஒரு தமுமுகங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கிய பொழுது அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அது முடியாது, இந்த மாதிரியான காரியங்களுக்கு ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி, அது மாதிரி அந்த சமுதாய பணிகள் செய்வதற்கு களமிறங்கி போராடுவதற்கு எதிர்ப்பாக அவர்கள் இருந்தது முதல் காரணமாக இருந்தது. அதன் பிறகு அந்த ஜமாத்துல எந்த ஜாக்குங்கிற அந்த இயக்கத்தில் நம்ம இருந்த காலகட்டங்களில் பல நிர்வாகிகள் மீது பொருளாதாரம், ஒழுக்கம் சம்பந்தமான பலவிதமான குற்றச்சாட்டுகள் வந்து ஆதாரங்களோடு என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அதை வந்து நம்ம தலைவருங்கிற முறையில் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கினார். இது ஒரு இன்னொரு காரணமாக அமைந்தது. அதுபோக ஒரு அமைப்பு என்று சொன்னால் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழு இருக்கும். அதனுடைய வரவு செலவுகள் அனைத்தும் நிர்வாக குழுவுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். நிர்வாக குழுவுக்கே தெரியாமல் பலவிதமான வரவு செலவுகள் நடக்கின்றன. ஒருவருக்கு மாத்திரம் தெரிந்த வகையில் வரவு செலவு நடப்பது அது ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று நம்ம சொன்ன பொழுது அதையும் ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுத்தார்கள். இது மாதிரியான பொருளாதாரத்தை நபர்கள்ட்ட இருந்து ஏமாத்தினது, ஒழுக்கக்கேடுல ஈடுபட்டது, கீழ்மட்டங்கள்ல அதன் மீது நடவடிக்கை எடுக்காதது, இதெல்லாம் காரணமாக வைத்துதான் நம்ம வெளியேறினோம். இதற்குரிய காரணங்களை விளக்கி 5 சீடிகளை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுல நான் இப்ப சொன்ன ஒவ்வொன்றுக்குரிய ஆதாரங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க பஹ்ரைன்ல கூட நம்முடைய கொள்கை சகோதரர்கள்ட்ட அந்த சீடி கிடைக்கும். எனவே அந்த சீடியை தயவு செய்து நீங்கள் பார்த்தீர்களேயானால் அந்த அமைப்பிலிருந்து நம்ம வெளியேறுவதற்கு என்னென்ன காரணங்களை சொல்லியிருக்கிறோமோ அதெல்லாம் நியாயம் என்று நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள். இதுக்கு வெளியேறிய பிறகு நீங்கள் பார்த்தீர்களேயானால் அது இன்னும் கீழே கீழ்நிலைக்கு சென்று விட்ட காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். எந்த அளவுக்கு குர்ஆன் ஹதீஸ் மட்டுமே மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் குர்ஆன் ஹதீஸ், சலபி, சஹாபி என்றெல்லாம் அடிப்படைகளை அதிகப்படுத்திக் கொண்ட காட்சியை பார்க்கிறோம். ஆடம்பர திருமணங்களிலே கலந்து கொள்கிற காட்சியை பார்க்கிறோம். சுன்னத்துகளை கேலி செய்கிற திடல்ல பெருநாள் தொழுகை தொழுவது, அதே மாதிரி சஹருக்கு பாங்கு சொல்வது, இது மாதிரியான சுன்னத்துகள் எல்லாம் கிண்டல் செய்து அவங்க பத்திரிகையில் எழுதுவதை பார்க்கிறோம். அப்ப அடிப்படை கொள்கையில இருந்து கூட இப்போதைக்கு தடம் புரண்டு விட்டார்கள். அது மாத்திரம் இல்லாம ஜாக்கு தன்னிலை விளக்கம் என்று ஒரு நூல் வெளியிட்டார்கள், இலவச வெளியீடு. அதில் சொல்கிறார்கள், தலை அமீரை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, மார்க்க விஷயமா இருந்தாலும் கேட்கக்கூடாது, நிர்வாக விஷயமா இருந்தாலும் கேட்கக்கூடாது, அவரை எதிர்த்து கேள்வி கேட்காதவர்கள் தான் இங்கே உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று அவங்கள ஒரு மதுஹபுடைய இமாம்ங்கிற லெவலுக்கு அவர்கள் கொண்டு வந்து எந்த ஒரு கேள்வி மார்க்க சம்பந்தமாக கூட எதிர்கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தார்கள். ஆக மதுஹபு எதிர்க்கப்படுவதற்கு என்னென்ன காரணங்களை நீங்கள் சொல்வீர்களோ எல்லா காரணமும் இங்கே இருக்கிற ஒரு காரணத்தினால அது எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு லிஸ்ட்ல வைக்கணுமே தவிர அதுல இருந்து வந்ததுக்கு வருத்தப்படுற ஒரு விஷயமே கிடையாது. அதனால இதற்கான சான்றுகளை வந்து நீங்கள் அந்த சீடிகள்ல பார்த்துக் கொள்ளலாம். தௌஹீதிலிருந்து எப்படியெல்லாம் அவங்க தடம் புரண்டு இருக்கு, எந்த அளவுக்கு தடம் புரண்டு விட்டார்கள். இந்த களியக்காவிளை விவாதத்தில் கபர் வணங்கிகளுக்கு ஆதரவாக இவர்கள் செயற்படுற அளவுக்கு அவர்களுடைய தரம் வந்து இறங்கி போய்விட்டது. அதனால வந்து இதுக்கு வருத்தப்படுற ஒரு விஷயம் இல்லை, ஒரு குற்றம் இல்லை, நாங்கள் நல்ல காரியத்தான் செஞ்சிருக்கிறோம். அதனால வந்து நீங்களும் அந்த கேசட்டுகளை பார்த்து உண்மை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதற்கான பதில். அந்த முழு விவரத்தையும் இந்த குறைந்த நேரத்தில் சொல்ல முடியாது, அது ஒளிபரப்பவும் முடியாது. அது சீடிக்கள் மூலமாகத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.